Jungle. Audio Jungle.
மக்களை சந்திக்கும் விஜய் தீவிர ஆலோசனை. சென்னை பனையூர் அலுவலகத்தில் திருச்சி, புதுக்கோட்டை, நாமக்கல், ஈரோடு உள்ளிட்ட பத்து மாவட்ட நிர்வாகிகளுடன் டிவிகே தலைவர் விஜய் ஆலோசனை செய்து வருகிறார். அடுத்த மாதம் சுற்றுப்பயணத்தை தொடங்கவிருக்கும் நிலையில், அந்தந்த மாவட்டங்களில் மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் குறித்து நிர்வாகிகளிடம் கேட்டு வருகிறார். குறிப்பாக பெரியாரின் மண்ணான ஈரோட்டில் இருந்து தனது பயணத்தை தொடங்க அவர் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பைக் கார் வாங்குவோருக்கு அரசு புதிய அறிவிப்பு. வாகனங்களுக்கான பேன்சி நம்பர் ஒதுக்கும் நடைமுறையில் மாற்றம் செய்யப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. தற்போது புதிதாக கார் பைக் வாங்குபவர்கள் ஆர்டிஓ அலுவலகத்தில் பணம் செலுத்தி தங்களுக்கு பிடித்தமான பேன்சி எண் பெறும் நடைமுறை இருக்கிறது. ஆனால் இனி ஏல முறையில் பேன்சி எண் ஒதுக்கப்படும். இதற்கான விண்ணப்ப கட்டணம் இரண்டாயிரம் ரூபாய் முதல் பேன்சி எண்ணுக்கான அடிப்படை விலை இரண்டாயிரம் முதல் இரண்டு லட்சம் வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. போதை நண்பர்களால் நின்று போன கல்யாணம். போதை தலைக்குரிய நண்பர்கள் வரவேற்பு விழாவில் மணப்பெண்ணை டான்ஸ் ஆட வற்புறுத்தியதால் கல்யாணமே நின்று போனது. கிருஷ்ணகிரியில் மாப்பிள்ளை நண்பர்கள் மணப்பெண்ணை குத்து பாட்டுக்கு டான்ஸ் ஆட வற்புறுத்தி உள்ளனர். தனக்கு விருப்பமில்லை என மணப்பெண் கூறியும் மீண்டும் அவர்கள் வற்புறுத்தியதால் கடும் கோபமடைந்த அவர், நீயும் வேண்டாம் உன் நண்பர்களும் வேண்டாம் என கல்யாணத்தையே நிறுத்தியுள்ளார்.